ஆள் சுத்துது.
ஒரு பாப்பி மெத்தை தங்க நாணயம்.
பக்கத்துல ஒரு ஆள் போலையே.
சூப்பர் சூப்பர் சூப்பர். நின்னு பாரு, பிடிச்சு பாரு, பிடிச்சு பார், பாட்டை பிடிச்சு பாரு, சூப்பரா நிக்குது, பிடிச்சு பாரு.
யாரு என் பக்கத்துல வா, எங்க எங்க பக்கத்துல வா அப்படின்னு சொல்லுது.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள் பிடிப்பா, கிட்ட போ, சும்மா நின்னு.
ஏய் தொடுப்பான்னா மணல், ஏய் அதெல்லாம் செய்யாத.
பிடிச்சு பார், பிடிச்சு பார். இந்த மாட்டுக்கு ஒரு தங்க நாணயம், பாப்பி மேட்டர், ஒரு மிக்சி, மூன்று பரிசுகள், ஒரு தங்க நாணயம். பிடிச்சு பார், பிடிச்சு பார், பிடிச்சு பாருப்பா, பிடிச்சு பார்.
மதுரை மாவட்டம் கொட்டாம்பட்டி, கொட்டாம்பட்டி மாடுப்பா.
ஏய் வா,
ஒரு ஆள் தொடலையே, தொடுவாப்பா.
பிடி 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 பாப்பா, பிடி பிடி பிடி.
அப்படியே இல்லைன்னா கூட்டு போப்பா. வாரு தம்பி, ஒண்ணு கீழே இறங்கி மாடப்படி தொங்காத அப்புறம் தம்பி. காளை வெற்றி பெற்றது.
காளை வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஆள் பிடி, ஒரு ஆள், ஒரு ஆள் சூப்பரியா சுத்துதியா புடியா சுத்துதியா சுத்துதியா.
துணை முதல்வர் வழங்கினார். பிடி பிடி, ஒரு ஆள் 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 பிடி.
இப்ப தாயா மாடு வருது. அழகியா அழகியா ஒரு ஆள் பிடி. ஆஹா ஆஹா அழகியா இருக்க குளமங்கலம் மாடியா சூப்பரியா.